ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அல்லேலூயா. அடுத்து இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். வருகை சமீபித்து வந்து கொண்டே இருக்கிறதுனால சத்துரு குடும்பங்களில் தான் கை வைக்கிறான். குடும்பங்களை உடைச்சிட்டோம்னா ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு வரக்கூடிய அந்த எண்ணிக்கையை குறைச்சிடலான்னு பார்க்குறேன். சத்துருவுக்கு ஒரே ஒரு எண்ணம் அதுதான், யாரும் பரலோகம் போயிடக்கூடாது, எல்லாரும் நரகம் போயிடணும். ஆண்டவருக்கு ஒரே ஒரு எண்ணம், ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் பரலோகம் வரணும். அல்லேலூயா. Praise the Lord. அதனால குடும்பங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும், குடும்பங்கள் சிதைஞ்சிடக்கூடாது, குடும்பங்கள் உடைஞ்சிடக்கூடாது. ஒன்றும் இல்லை, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு அப்பா இருக்கிறாரு, அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் அப்படின்னா அவர் சொல்லுவார், ரெண்டு குமரு வீட்டில் வச்சுருக்கேன், யார் கையிலையாவது பிடிச்சி கொடுக்கணும், அது வரைக்கும் அப்படி தவிச்சுக்கிட்டே இருக்கிறேன், அல்லது வயிற்றில் நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறேன், யார் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துட்டோன்னா அப்புறம் எனக்கு நிம்மதி அப்படின்னாங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால், உண்மைதான், நாற்பது வருஷத்துக்கு முன்னால் வீட்டில் பொம்பளை பிள்ளையை வளர்த்து நல்ல ஒரு வரன் பார்த்து திருமணத்தில் மாப்பிள்ளை கையை பிடிச்சி கொடுத்தாச்சு அப்படின்னா அந்த தகப்பனுக்கும் அந்த தாய்க்கும் ஒரு பெரிய நிம்மதி. மகளுக்கு ஒரு நல்ல எதிர்கால வாழ்வை நம்ம அமைச்சு கொடுத்தோம், இனி பிள்ளைகள் வளருவார்கள், பிள்ளைகள் வாழ்ந்து கொள்வார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. திருமணம் பண்ணி கொடுத்தா கூட பல வருடமாக பெற்றவர்கள் பத ரொம்ப ஒரு த தவிப்போடு இருக்காங்க. எப்போ சண்டை போட்டு வீட்டுக்கு வந்துருவாளோ, பெட்டியை தூக்கிட்டு தெரியலையே. திருமணங்கள் அப்படி போயிட்டு இருக்கு இன்னைக்கு, நமக்கு தெரியாதது இல்லை. இதில் கிறிஸ்தவ திருமணங்களும் விசுவாச குடும்பங்களும் கூட விதிவிலக்கு இல்லை. எல்லா குடும்பங்கள்லையும் இந்த மாதிரியான உடைவுகள், பிரச்சனைகள், சேதாரங்கள். காரணம் சத்ருவாகிய சாத்தான். அதனால்தான் குடும்பங்களை குறித்ததான சத்தியங்களை வேதத்தின் அடிப்படையில் நாம் மிக கவனமாகவும் கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அதை வீட்டில் அபியாசப்படுத்தி பார்க்கணும். வாசிங்களேன், நீதிமொழிகளின் புத்தகம், நமக்கெல்லாம் தெரிந்த வசனம், பதினான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கலாமா? நீதிமொழிகள் பதினாலு ஒன்று வாசிங்க.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள்.
ம் ம் இது இப்படி வாசிக்கலாமா? நான் வாசிக்கிறேன் பாருங்க. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். இப்படி வாசி பாருங்க, அர்த்தம் இன்னும் கொஞ்சம் விளங்கும்.
தமிழ் மொழி அப்படிப்பட்ட மொழி. எந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும், எந்த இடத்துல அந்த இன்டோனேஷன் இருக்கணும், அதுக்கேத்தால அந்த அர்த்தம் விளங்கும். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள்.
கட்டுகிறாள்,
எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, புரிஞ்சிருச்சுல? புத்தி இல்லாத ஸ்திரீயோ ஆ, தன் கைகளினால் அதை என்ன செய்கிறாள்?
அதை இடித்து போடுகிறாள்.
ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல ஸ்திரீகள் அப்படின்னு உடனே நம்ம என்ன செய்கிறோம்? குடும்ப தலைவிகள் தான் வீட்டை கட்டணும், குடும்ப தலைவிகளுடைய பொறுப்பு தான், இப்படியே ஒரு ஏராளமான செய்திகள் நம்ம கேட்டோம். அப்படி இல்லை, பாஸ்டர் சொன்ன மாதிரி இது குடும்ப கூடுகை தானே, இதில் நாங்கள் ஏன் போகணும்? குடும்பம்னாலே எல்லாரையும் உள்ளடக்குனதான் குடும்பம். குடும்பத்தை விட்டு யாரையும் என்ன செய்ய முடியாது, தள்ள முடியாது. சின்ன குழந்தைகள் குடும்பம் தான், வாலிபர்கள் குடும்பத்தில் உள்ள அங்கத்தினர்கள், பிறகு கணவன் மனைவி, அப்பா அம்மா, பெரியவர்கள், எல்லாரையும் குடும்பம்னுட்டாலே அதில் எல்லாரும் உள்ள வந்துடணும். குடும்ப கூடுகை. அப்போ பொழுதன்னைக்கும் நம்ம ஸ்திரீகள் ஸ்திரீகள் அவங்க பொறுப்பு, அவங்க தான் வீட்டை கட்டணும், அவங்க தான் பிள்ளைகளை வளர்க்கணும். உண்மைதான், அவர்களுக்கு பொறுப்பு அதிகம், அவர்களுக்கு கடமை அதிகம், எல்லாம் இருந்தாலும் இந்த இடத்துல புத்தி உள்ள ஸ்திரீ அப்படின்றது நம்ம எல்லாருடைய மாம்சம், மாம்சமாகிய மனிதன், மாம்சத்தான் ஸ்திரீ. நமக்குள் இருக்கிற ஆவியும் ஜீவனும், ஆவி ஆத்மா, அது ஒரு மனுஷன் இல்லையா? உள்ளார்ந்த மனிதன், உள்ளார்ந்த மனிதன், புறம்பான மனிதன். எல்லாருக்குள்ளே இருக்கிற புறம்பான மனிதனா ஸ்திரீ, உள்ளான மனிதன் தான் ஆவிக்குரிய மனிதன், புருஷன். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். இந்த உள்ளான மனிதனிலே நம்ம தேவனுடைய வசனத்தினாலே நம்ம பலப்பட்டு நம்முடைய புறம்பான மனிதன் மூலமாய் இந்த சமுதாயத்திலே கட்டப்படுகிற நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பம் அதில் எல்லாருக்கும் பங்கு உண்டு. கட்டுகிறதிலும் எல்லாருக்கும் பங்கு உண்டு, இதை உடைக்கிறதிலும் எல்லாருக்கும் பங்கு உண்டு. சரிதானா? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஸ்திரீகள் அப்படின்னாலே பெண்கள் அப்படின்னு நம்ம அந்த ஒரு அர்த்தம் உண்டு, அது கொஞ்சம். ஆனால் நம்ம ஆவிக்குரியவர்கள், நம்ம எல்லாம் கொஞ்சம் ஆழமாய் கர்த்தருடைய வேதத்தை படித்து கொண்டிருக்கிறவர்கள். அதனால நமக்கு கற்றுத்தருகிறது ஸ்திரீகள்னா நம்முடைய சரீரம், ஆ புருஷன் அப்படின்னா உள்ளே இருக்கிற நம்முடைய ஆன்மா, ஆவி. ஆவியும் ஆன்மாவுக்கும் கீழ்ப்படிஞ்சதுதான் இந்த சரீரம், இந்த புறம்பான மனுஷன். சரி, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். இப்போ அப்படி இடித்து போடுகிறதற்கு முதல் காரியம் என்ன தெரியுமா? குடும்பத்துக்குள்ள பதினஞ்சு ஒண்ணு வாசிங்க, நீதிமொழிகள் பதினஞ்சு ஒண்ணு வாசிங்க.
மெதுவான பிரதியுத்தரம்
மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும்.
உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும்.
ஆ, இவ்வளவுதாங்க. இப்போ குடும்பத்தில் சண்டை வருது, பிரச்சனை வருது, போராட்டம் வருது.
பிரிஞ்சு இருக்காங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு, இது எல்லாத்தினுடைய ஆதாரத்தை நீங்கள் எடுத்து உள்ள இறங்கி பார்த்தீங்கன்னா கடும் சொற்கள் கோபத்தை என்ன செய்யுமா? எழுப்பும். மெதுவான பிரதியுத்தரம், பதில் சொல்றதுக்கு எப்படி இருக்கணுமா? தாமதமா இருக்கும். அதனால்தான் மனம் பதறி ஒரு வார்த்தையும் பேசிடக்கூடாது. மனம் பதறி ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. வீட்டில் தான் ஒரு பிரச்சனை, பிரச்சனை இல்லாதது வீடு அல்ல. வீடுனாலே பிரச்சனை இருக்கும், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதுல நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத, புத்தியுள்ள ஸ்திரீயா நடந்து கொள்ளணும்னா வீட்டில் யாரு பிரச்சனை கிளப்பி அங்க ஒரு வாக்குவாதம் மாதிரி வந்தா அதுல நம்முடைய பிரதியுத்தரம், அதாவது பதில் சொல்லுவது காமா மெதுவா இருக்கு. அங்கிருந்து கோபமா ஒரு வார்த்தை வருது, அதே ஸ்பீடுக்கு கோபமா ஒரு பதில், அது நியாயமான பதில் தான். ஆனா அதே ஸ்பீட்ல அதே கோபத்துல வந்துச்சுன்னா போச்சு, எல்லாம் போச்சு. கேள்வி வந்துருது, பதில் உடனே வரக்கூடாது, ஆஃபா சைலண்டா இருக்கணும். என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, அமைதியா இருங்க, வா உட்கார் பேசு. பைபிளில் ஒரு அருமையான இடத்த சொல்லட்டா? யோபு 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 மனைவி, யோபு பத்து பிள்ளைகள், ஒரு பெரிய குடும்பம். இந்த குடும்பத்தில் எல்லா வசதியும் இருக்கு, ஆடு மாடு பணம் எல்லா வசதியும் இருக்கு. நல்ல செல்வந்தரா இருக்கிறாரு யோபு. நல்ல சூப்பரா குடும்பம் போயிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு எந்த குறையும் இல்லை. அதனால அந்த அம்மா யோபுட்ட வந்து சண்டைலாம் போடலை, எல்லாம் நல்லா இருக்கு, போயிட்டே இருக்கு. ஒன்று ஒன்றா இப்போ நஷ்டம் ஆகுது. குடும்ப வாழ்க்கைங்கிறது எப்போதுமே நல்லா அப்படி போயிட்டு இருக்காது. திடீர்னு பொருளாதாரத்தில் ஒரு தலைகீழ வரக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் வரும். எல்லாம் போயிட்டு, ஆடு மாடு போயிட்டு, ஒட்டகம் போயிட்டு, எல்லாம் போயிருச்சு. அப்படியே ரெண்டு பேரும் தாங்கிக்கிட்டே பல்ல கடிச்சிட்டு தாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் போனது மட்டும் இல்லை, கடைசியில் இந்த யோபுவினுடைய உடம்பு முழுசும் பயங்கரமான ஒரு கொப்பளங்கள், தோல் வியாதி வந்து வீட்டுக்கு வெளியில ரோட்ல உட்கார்ந்து ஒரு ஓடு எடுத்து அப்படியே சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த காட்சியை அந்த அம்மா பார்க்குது. அவங்களால தாங்கிக்கிடவே முடியல. அவங்களால அதை ஒண்ணுமே, அதுக்கு பதிலும் அவங்களுக்கு இல்லை, தாங்கவே முடியல இந்த இழப்பை.
அந்த அம்மா யோபுட்ட சொல்றாங்க, இன்னுமா நீர் இந்த உத்தமத்துல இருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அது இன்னும் அந்த அம்மா மோசமான அம்மா அப்படிலாம் இல்லை. இவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒரு புருஷன் மேல உள்ள அன்புல தான், குடும்பத்தின் மேல உள்ள பாசத்துல தான் அந்த அம்மாவுடைய உள்ளத்துல உள்ள பிராணத்துல அப்படியே கத்துது இந்த அம்மா. இன்னுமாயா இயேசுநாதரை நம்பிட்டு இருக்கீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அதே ஸ்பீடுக்கு பதில் சொல்லலாம் யோபு, சொல்லல. காமா சொல்றாரு, பைத்தியக்காரி மாதிரி பேசுறியம்மா, கர்த்தருடைய கையிலிருந்து நன்மையை அனுபவிச்ச நாம தீமையை அனுபவிக்க கூடாதா? முடிஞ்சு அந்த பிரச்சனை. அதுக்கு பிறகு அந்த அம்மா அந்த பிரச்சனையை பத்தி பேசிச்சா நீங்க அந்த அம்மா கேரக்டரே அப்புறம் பார்க்க முடியாது. அந்த அம்மா ஆஃப் ஆயிட்டாங்க. புரியாம பேசுறதான் நிறைய நேரங்கள்ல குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள நம்முடைய குடும்பத்தில் வர்ற பிரச்சனை புரியாம பேசுறதான். பையன் வருவான் காலேஜ்ல இருந்து, அங்க ஏதோ ஒரு அவனுக்கு பிரச்சனை, ஃபீஸ் கட்டணும், இல்லை ஏதோ ஒரு காரியம் வந்து அப்படியே நின்று அம்மாட்ட கத்துவான். அவன் கத்துற அதே ஸ்பீடுக்கு அப்பாவோ அம்மாவோ பதில் கொடுத்துட்டாங்கன்னா மறுபடியும் அங்கே சண்டை தான், எனக்கு சாப்பாடு வேண்டான்ட்டு போயிடுவான். மெதுவான பிரதியுத்தரம் வாசிங்க நீதிமொழிகள் பதினஞ்சு ஒன்று.
மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும்.
ம் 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 ரொம்ப நிதானமா இருங்க. ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, நம்ம குடும்ப தலைவர் இயேசு. பிற ஏன் நம்ம பதறணும்? பதறவே வேண்டாம். என் குடும்பத்தினுடைய பிரச்சனைகளை, என்னுடைய குடும்பத்தினுடைய பொருளாதார தேவைகளை, என்னுடைய குடும்பத்தினுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் நிர்வாகம் பண்ணுகிறது என் ஆண்டவராகிய இயேசு. அவர் பார்த்துக்கிடுவார். நான் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும், கொஞ்சம் அமைதியாக பேசினா போதும். அடுத்து பாருங்க, அடுத்த பிரச்சனை நீதிமொழிகள் பதினேழு ஒன்று வாசிங்க. அதுவும் ஒன்றாம் வசனம் தான்.
சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும்,
ஆ ம் சண்டை நிறை சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும்.
அமெரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம்.
எல்லா குடும்பத்திலும் இன்னைக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு யூடியூப்ல ஒன்று பார்த்தேன். நம்ம வாழ்றதுக்கு செலவே இல்லையா? நம்ம குடும்பத்தில் நாம் வாழ்றதுக்கு சாப்பிட்றதுக்கு செலவே இல்லை. பக்கத்து வீட்டுக்கார மாதிரி வாழ்றதுக்கு தான் செலவு நமக்கு ஜாஸ்தி ஆகுது.
சொல்றாரு பாருங்க, அமெரிக்கையோடு அப்படின்னா சமாதானத்தோடு அமைதியோடு சாப்பிடக்கூடிய பழைய கஞ்சி ஊறுகாய் நல்லது, அப்படிதான் போட்டிருக்கு. அமெரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே. வெறும் துணிக்கைன்னு என்ன தெரியுமா? அவங்க நாட்டில் வந்து இந்த அப்பம் சாப்பிடுவாங்க, சப்பாத்தி மாதிரி, அதை விட கொஞ்சம் இதாக இருக்கும், அப்பம் சாப்பிடுவாங்க. அந்த அப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னது சாஸ் வேணும் இல்லையா, அல்லது ஒரு கூட்டு வேணும், பட்டாணி கூட்டு ஏதாவது ஒன்று வேணும். கூட்டே இல்லை ஒரு வீட்டில், சப்பாத்தி மட்டும்தான் இருக்குது. அந்த வெறும் துணிக்கையே நலம். நம்ம சொல்ல நினைச்சலாம், கஞ்சும் துவையல் இருந்தால் போதியா, துவையல் கூட இல்லை, கஞ்சும் ஊறுகாயும் போதும். பெரிய சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அதில் நான் மிகப்பெரிய சாப்பாடு பிரியாணி தான் எனக்கு வேணும்னு சொல்லி சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுப்பான பதார்த்தங்கள், மட்டன் சிக்கன் எல்லாம் இருக்கு. ஆனால் அதுக்கு ஏத்தால அளவில் சண்டையும் இருக்கு, வீட்டில் பிரச்சனையும் இருக்கு. அப்படின்னா அதை விட பழைய கஞ்சும் ஊறுகாயும் போதும், எனக்கு இது போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் குடும்ப தலைவர் குடும்ப தலைவி பிள்ளைகளுக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பிரச்சனை பிரச்சனை சால்வ் ஆயிரும். பிரச்சனை சால்வ் ஆயிரும். எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு அவங்க வீடு மாதிரி நான் இருக்கணும், அவங்க வீடு மாதிரி பெரிய காரு என் வீட்டு முன்னாடி நிற்கணும். இதில் தாங்க பிரச்சனை, சண்டைகள் சண்டைகள். நிறைய ரூபா, நிறைய வரதட்சணை வாங்கி நிறைய நகைகள்லாம் போட்டு ஒரு பிள்ளை நம்ம வீட்டுக்கு வருது. வந்த பிறகு அந்த பிள்ளைய நீ இன்னும் உங்கள் அப்பா வீட்டில் போய் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அவர் தான் வயசாயிட்ட, ரிட்டையர்ட் ஆகிட்டார்ல, பணம் இருக்கும்ல, போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வா. இதான் சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்கள். இது வேண்டாம். வெறும் துணிக்கே நலம், சமாதானமாக இருக்கலாம். சரிதானா? ரைட். இந்த மூணு, இப்போ நான் சொன்ன மூணு பாயிண்ட்டும் உலக பிரகாரமான காரியம். ஆவிக்குரிய காரியத்தை உள்ள வச்சிருக்கார் சாலமோன். இதை பாருங்க, அதே நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முதல் வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா?
மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும்.
ம் ஆ ம் ரொம்ப முக்கியமான குடும்பத்திற்கான ஒரு வார்த்தை, மனதின் யோசனைகள் மனுஷனுடைய. வீடு இருக்கும், எப்போதும் போல வீடு நம்ம நடந்து நம்ம வாழ்க்கை போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த அம்மா, குடும்ப தலைவி, குடும்ப தலைவர், பிள்ளைகள் ஒவ்வொருத்தர் உள்ளத்திலையும் ஆயிரம் காரியம் ஓடிக்கிட்டு இருக்கும். குடும்ப தலைவர் அவருடைய சிந்தனை இப்படி இருக்கும், பையன் வளர்ந்துட்டு வர்றான், அடுத்து காலேஜுக்கு வருவான், அடுத்து அவனுக்கு ஒரு வேலை, அப்புறம் அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும், இப்படி க செலவுகள் இருக்குது, அந்த வேலை இருக்குது, அந்த வயல்காடு ஒன்று வாங்கணும், இதுக்கு இந்த வீடு கட்டி முடிக்கணும், இப்படி அவருடைய எக்கனாமிக்கல் சூழ்நிலையிலேயே அவருக்கு ஏராளமான சிந்தனைகள் இருக்கும்.
குடும்ப தலைவி அவங்களுக்கு நிறைய சிந்தனை. ஒரு வாட்டில் வர்றாரு போறாரு, மாதம் ஒரு பத்தாயிரத்தை கையில் கொடுத்துட்டு இதை வச்சுக்க, இதை வச்சு குடும்பத்தை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவர் வாட்டில் போயிடுறாரு. இந்த ரூபாயை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய? பெரியவன் வந்து அவன் காசு கேட்கான், சின்னவன் வந்து அவன் காசு கேட்கான், பொம்பளை பிள்ளை வந்து அது காசு கேட்குது, எல்லாத்துக்கும் அம்மாட்ட போய் கேளுன்னு அவர் பாட்டில் சொல்லிட்டு போயிருந்தாரு. அப்படின்னு அந்த அம்மா உள்ளத்துல ஆயிரம் யோசனைகள், மனதின் யோசனைகள். மனுஷனுடைய பிள்ளைகள் அப்படி இல்லை, அதுகளுக்கு தெரியாது. அப்பாட்ட அப்பாவுக்கு காசு எங்கேருந்து வருது, அம்மாவுக்கு காசு எங்கேருந்து, இதெல்லாம் தெரியாது. அந்த பிள்ளைகளுக்கு அவங்க லெவலுக்கு அவங்க மனசுல ஆயிரம் எண்ணங்கள், நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு. சமீபத்தில் ஒரு தாயின் தகப்பனும் மூலம் மிடில் கிளாஸ், அவங்க மகளை கொண்டு அவ எம்பிபிஎஸ் தான் படிப்பேன்னு ஒரே போராட்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு அரசாங்க மெடிக்கல் காலேஜில் கிடைக்கல, தனியார் மெடிக்கல் காலேஜில் சேர்க்குறாங்க. அங்கே பல லட்சங்கள் கட்டணும் ஃபீஸு. தாயும் தகப்பனும் திகைச்சு போய் நிற்கிறாங்க. முதல் வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு சொந்தக்காரங்கிட்டலாம் வாங்கி காசு கடன் கடன் வாங்கி பிள்ளையை சேர்த்தாச்சு. அடுத்த வருஷம் அதே மாதிரி கட்டணுமே, நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டணும். அந்த பிள்ளைக்கு அது தெரியாது. மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் ஃபீஸ் கட்டுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் ஃபீஸ் கட்டணும். அவங்க தகப்பனும் தாயும் அந்த யோசனை, இந்த நாலு வருஷ ஃபீஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர்கிட்ட கடன் வாங்கியாச்சு. கடனை கடனை வாங்கி தான் எல்லாம் கட்டி சமாளித்து உருண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் ஃபீஸ் கட்டணும், அதுக்கு இப்போ இருந்தே எதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இப்படிலாம் பிளான்ல இருக்கும்போது மகா நாலாவது வருஷம் சேர்ந்தோன்னு சொல்கிறா, அப்பா இங்கே டாக்டர் படிச்சுட்டு தமிழ்நாட்டிலலாம் ஒன்றும் சரியில்லை, அமெரிக்கா போகலான்னு யோசிக்கிறேன், அதுக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா செலவாகும். அது யோசனை. மனசின் யோசனைகள் சொல்லுங்க மனுஷனுடையது. ஆனா நாவின் பிரதியுத்தரம் எதா யாரால வருமா? கர்த்தர். அப்போ நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய எல்லா விதமான நம்முடைய உணர்வுகளையும் நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு கீழ்ப்படுத்தி ஆண்டவருக்குள்ளாக நம்ம நிற்கும் பொழுது நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை யார் வார்த்தையா இருந்தது? கடவுளின் வார்த்தையா. அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord. உங்க பிள்ளைகளுக்கு தெரியணும், அப்பா ரொம்ப பேச மாட்டாரு, அப்பா ஒரு வார்த்தை சொன்னா அது ரொம்ப கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம பிள்ளைகளுக்கே தெரியணும். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்குள்ளாக ஊன்ற கட்டப்படணும்.